என் அன்பான குழந்தைகளே, ஆண்டவர் முன் உங்களை தாழ்த்துங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். இந்த இறை வார்த்தைகளைப் பற்றி நான் உங்களுடன் பேச விரும்புகிறேன். என் வாழ்க்கையை நினைத்துப் பாருங்கள். நான் ஆண்டவரின் விருப்பத்திற்கு என்னை முழுமையாக அர்ப்பணித்தபோது, இதோ ஆண்டவரின் அடிமை, உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று நான் தாழ்மையுடன் ஒப்புக்கொண்டபோது, கடவுள் என்னை கருவியாக பயன்படுத்தினார். அவர் என்னை தேர்ந்தெடுத்து என் மகன் இயேசுவை உலகுக்கு அளிக்கும் பாக்கியத்தை தந்தார். அது எனது தகுதியினாலோ வலிமையினாலோ அல்ல, மாறாக என் தாழ்மையினாலும் கடவுளின் விருப்பத்திற்கு நான் கீழ்ப்படிந்ததாலும் தான் நிகழ்ந்தது. எனவே என் அன்பு குழந்தைகளே, ஆண்டவர் எப்போதும் தாழ்மையானவர்களை நேசிக்கிறார். எதிர்பாராமல் தன்னை உயர்த்த நினைப்பவன் விழுவான். ஆனால் ஆண்டவர் முன் தாழ்த்துகிறவன் அவரால் உயர்த்தப்படுவான். என் பிள்ளைகளே, தாழ்மையான மனம் ஆண்டவரின் ஆசீர்வாதங்களை ஈர்க்கும் சாவி. தாழ்த்திக் கொள்வது என்பது பலவீனமல்ல, அது உண்மையான வலிமை. உங்கள் இதயங்களில் அகம்பாவம் எழும்பாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். பணிவுடனும் அன்புடனும் ஆண்டவரின் சித்தத்தின்படி நடந்தால் அவர் உங்களை தக்க நேரத்தில் உயர்த்துவார். என் பிள்ளைகளே, எப்போதும் தாழ்மையுடன் ஆண்டவரை தேடுங்கள். அவர் உங்களை கைவிட மாட்டார். உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதித்து மகிமையால் நிறைப்பார். ஆண்டவரின் அமைதியும் அவருடைய ஆசீர்வாதமும் எப்போதும் உங்கள் மேலிருக்கட்டும்.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.